உதாரணமாக நாம் பஸ்ஸுக்கு செல்லுகின்றோம் என்று வைத்துக் கொள்வோம். நாம் பஸ் வரையிலும் காத்து கொண்டு இருக்கப்படும் போது தன் உடலால் உழைக்க முடியாத நிலைகள் கொண்டு அவன் சந்தர்ப்பத்தால் விளைந்த நிலைகள் கடும் நோயுற்றோ நடக்க முடியாதோ அல்லற்பட்டு கொண்டிருக்கும் போது நாம் இரக்க மனம் கொண்டு இருப்பினும் அவனுடைய நிலைகள் தன் பசியை போக்க ஐயா என்று சோக உணர்வுடன் கத்தும் போது நம் உணர்வின் தன்மை செவிகளிலே பட்டு அந்த உணர்வுகளை தூண்டும். அப்ப அந்த தூண்டும் போது அவனுக்கு நாம் பைசா எடுத்து கொடுக்க வேண்டும் என்று என்பதற்குமா பல முறை சொல்லிவிடுவான். நம்மை அறியாமலேயே வெறுப்பின் தன்மை கொண்டு அவன் செயலை நாம் நுகர்ந்து விடுகின்றோம். அதிகமாக நாம் தவறு செய்யவில்லை வாழ்க்கையில். சந்தர்ப்பம் அவனுடைய பசிப்போக்கு அவன் கேட்கின்றான். ஆனால் நாம் எடுப்பதற்கு முன் அந்த சோக உணர்வு கொண்டு ஐயா போது உங்க மனசெல்லாம் நீங்க சொல்லும்போது பாருங்க, உங்க மனசு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சு கொள்ளலாம். இந்த உணர்வுகள் சோக கீதங்கள் அங்கே பாட ஆரம்பித்து விடுகின்றது. இந்த உணர்வுகள் உள்சென்ற பின் அவன் மேல் வெறுப்பான உணர்வு அதிகமாகின்றது. அந்த உணர்வின் சக்தி நமக்குள் சேர்ந்து கிடந்தது. நாம் தவறு செய்யவில்லை, எப்படி ரெண்டு காசு அவன் சொல்லுக்காவது நம்ம இதை விட்டு போனா போறவங்களுக்காண்டி காசு போடணும். ரெண்டு கூட ஒரு தரம் அவன் சொல்லிக்கிட்டே இருப்பான். இதை அந்த சொல்ல கேட்காம போடணும், எப்படியே காசை போட்டா தொலைச்சி விட்டுலான்ட்டு வெறுப்பின் உணர்வோட தான் போடுவோம். ரொம்பவும் அதிகமாகி போச்சு, முறைச்சி பார்ப்போம். அந்த முறைச்சி பார்க்கறதுல அவனுடைய நினைவு என்ன வரும்? உள்முறை அவனுடைய நம்ம டேப் ரெக்கார்டில் பதிவு செய்த மாதிரி எனக்கு வந்தது உனக்கு எவ்வளவு நேரம் வரும்னு உள்ளூர் நினைப்பான். இந்த நினைவுகள் என்ன மூச்சிடும் போது அவனுடைய முறப்பு என்னடா முறைக்கிறேன், அவனுக்குள் வெளிவந்த மூச்சையை நாம் நுகர்ந்து வச்சுக்கிறோம், தப்பு செய்யலை. அப்போ உங்களை அறியாமல் அவனுக்குள் எவ்வளவு உணர்ச்சியை தூண்டி நம்மை வெறுக்கும் நிலை வரப்போகும்போது அவனிடம் விளைந்த உணர்வுகள் அவனை திருப்பி வெறுக்க எவ்வாறு செய்கிறது என்றை பார்க்கலாம். ஆக அவனில் விளைந்த வெறுப்பின் அலைகள் நமக்குள் அலைந்து வெறுப்பின் தன்மை அடைகின்றது. இவ்வாறு நமக்குள் வெறுப்பின் ஆன்மா வளர்ந்த பின் நாம் இதை போன்று ஒருவர் நாம் வேலை செய்யப்படும் போதே ஒருத்தன் நாம் சொன்னபடி ரெண்டு எட்டு கொஞ்சம் சுலோவா நடந்தா போறோம், இந்த வெறுப்பின் தன்மையை அவன் அடைவான். காரணம், நாம் எந்த வெறுப்பின் தன்மை அடைந்தோமோ அவன் எப்படி முறைத்து பார்த்தானோ அந்த உணர்வு நமக்குள் ஆகி நம்மிடம் வேலை செய்வனுடையோ இதை சொன்னால் நம்முள் ஆன்மாவாக இருப்பது நம்மை உற்று நோக்கும் போது நமக்குள் இருக்கும் மனம் அவன் வெறுப்படை செய்யும். நாம் சில செடி மரங்களை நுகரப்படும் போது மகிழ்ச்சியும், சில மரங்களை நுகர்ந்து பார்க்கும்போது மயக்கம் வரும். இதை போலதான் நாம் எடுத்துக்கொண்ட உணர்வின் தன்மை அதிகமாக எது வருகின்றதோ அதுதான் நம் உடலின் மனமாக மாறும்.
இந்த மனம் அதிகமாகப்படும் போது அது நமக்குள் சுவாசிக்கும் போது சிறுக சிறுக கலந்து மீண்டும் அது எடை குறையாது அந்த மனத்தை வளர்த்து கொண்டிருக்கும். ஏனென்றால் நஞ்சுக்கு வீரிய சக்தி ஜாஸ்தி. இதை போல அந்த உணர்வுகள் நமக்குள் ஆகும்போது நம்ம பையன்கிட்ட சொன்னாலே முறைச்சு பார்க்க ஆரம்பிப்போம். ரெண்டாவது தரம் சொல்ல வேண்டும், நம்ம எப்படி அவன் ஐயா ஐயா நானோ இது நம்ம திருப்பி திருப்பி இதே உணர்வு கொண்டு அவனை சொல்ல ஆரம்பிப்போம். நம்ம பையன் கூட நம்ம பேர்ல வெறுப்படைவான். வீட்டுல பொம்பளைங்கிட்ட சொன்னாலும் இனம் புரியாத இருப்பான். இதை போய் ஜோசி காட்டுறேன் போயிட்டான்னா உங்க ஏழை நாட்டாங்க எண்ணெய் முடிச்சுன்னா கெட்ட காலமா இருக்குது நட்சத்திர பிரகாரம் அவன் சொல்லுவான், உறுதிப்படுத்திடுவான். இதுங்களெல்லாம் நம்மை அறியாத விளைந்த இந்த உணர்வுகள் குடும்பத்தில் நாம் ரோட்ல தான் பிச்சை கேட்டுக்கிட்டு இருந்தாலும் அவன் முறைச்சி பார்த்தா நான் முறைச்சி பார்த்தான் இருப்போம். இது நமக்குள் ஒரு பாலிலே பாதாமி போட்டாலும் அதில் சிறிதளவு இந்த காரத்தை போட்டால் யார் குடித்தாலும் அந்த காரமாக தான் இருக்கும். அந்த சுவை இயக்கோடுமா? இப்போ நான் இதை சாப்பிட்டேன் நல்ல ஒரு நான் எல்லாத்தையும் நீக்கிறேன்னு நான் சொல்றாரு, அவர் சாப்பிட்டா அந்த காரம் தான் இருக்கும். இதை போலதான் இந்த உணர்வுகள் இங்கே இயங்கப்பட்டு குடும்ப வாழ்க்கையில் சிக்கல், இனம் புரியாத வெறுப்பு. தனக்கு மூதியவர்கள் இருந்தாலும் இதே நிலையை உருவாக்கிவிட்டு வீட்டில் கலக்கங்கள் வந்தது. ஏனென்றால் எவன் உடலிலே விளைந்த உணர்வுகள், ஐயா இந்த சோகமான உணர்வு வேதனைப்பட்டாலும் இந்த உணர்வு நமக்குள் ஆகி உயிரின் இயக்கங்கள் ஆகும்போது நம்ம உணர்வுகள் எப்படி அலைகின்றது என்று பார்த்தால் தெரியும். இது வித்தாக ஊன்றி விடுகின்றது. இதெல்லாம் இயற்கையின் சில நிலைகள். அப்போதுதான் இங்கே தொழில் செய்தாலும் நாம் தொழிலுக்கு அதிபதியா இருக்கிறேன், அப்படி என் தொழில் நிர்வாகத்தை சுற்றி பார்க்க வருகிறேன் என்று வைத்துக் கொள்வோம். இதே உணவின் வேகத்தால் என் சொல் அங்கே சொல்லும். அவன் செவியிலே பட்ட பின் என்னை உற்று பார்ப்பான். அது உற்று பார்க்கப்படும் போது நான் எந்த வெறுப்பின் நிலை அடைந்தனோ அது அவனில் பற்று அடுத்து முதலாளி என்ற அச்ச உணர்வுகள் இருப்பின் இது உணர்வின் தன்மையை அது பலவீனப்படுத்தும் நிலையே இங்கு வருகின்றது. நாம் பார்த்துவிட்டு முதலாளி வந்தார் என்று சென்றாலும் அடுத்த கணம் மகன் நடந்த பின் நாம் எப்படி வெறுப்பின் தன்மை கொண்டு நாம் இருந்தோமோ அவன் அந்த வெறுப்பான உணர்வுகள் அவன் யந்திரத்திலேயோ மற்றதிலேயோ கணக்கிலேயோ இவன் உற்று பார்க்கப்படும் போது இவன் உணர்வுக்கொப்பதான் கண்ணின் புலனறிவு ஓடும். பின் இந்த உணர்வுக்கு தக்கவாறு ஒரு தடியை நெய்கிறான் என்றால் இந்த உணர்வுப்பட்ட பின் இந்த நாடா யந்திரத்திலே ஓடினாலும் இவன் உணர்வலையை படப்படும் போது அவனுடைய காந்த அகந்த நாடாக்கள் ஓடும்போது அதற்குள் துணிந்த நிலை ஓடினாலும் ஒரு ஈர்ப்புத்தன்மை உண்டு.
அதை நாம் உற்று நோக்கி எந்த உணர்வின் தன்மை அது உற்று நோக்குகின்றோமோ இந்த உணர்வின் அலைகள் நாடாக்குள் அதில் உள்ள காந்தப்புலன் எல்லாவற்றிலுமே காந்தப்புலன் அதில் பட்ட பின் நீங்க பார்க்கலாம், நாடா குதிச்சு ஓடும். ஏனென்றால் அது சீராக ஓடுவதை இந்த உணர்வின் தன்மை கொண்டு அங்கே வரும். இத்தகைய நிலை விளைந்து விட்டால் நான் முதலாளி பார்த்தேன் என்றால் எனக்குள் வேலை செய்வனுடைய நிலைகளை இப்படி பார்க்கப்படும் போது முதலாளி என்ற உணர்வுடன் கலந்து என்னிடம் இருந்த சோர்வின் தன்மை அங்கே இணைந்து இத்தகைய நிலைகள் அவன் நாடா ஓடும். இப்படி மற்றவர்களுடைய நிலைகள் ஒவ்வொரு செயல்களும் நாம் உற்று பார்த்தவர் அவருடைய உணர்வுக்கு தக்கவாறு நம்ம தொழிலும் படுக்கும். ஆக நாம் என்ன செய்கின்றோம்? தவறு செய்யவில்லை. நமக்குள் விளைந்த உணர்வின் தன்மை கலந்து கலந்து மற்றவருடைய உணர்வுகளில் நம்மிடம் எதிர்பார்ப்போர் இடத்திலும் கலந்து எனக்கே அதை எதிரியாக்கி விடுகின்றது. அதே சமயம் நாம் வீட்டிலே அமர்ந்திருக்கப்படும் போது இத்தகைய உணர்வே அதிகமாக பதிந்து விடுகின்றது. மீண்டும் வெப்பத்தின் சூரியன் காந்த சக்தி அலைகள் படரப்போகும்போது அது மீண்டும் அலைகளாக படர்ந்து மீண்டும் நம்ம ஆன்மாவில் கலந்து அதிகமாக நினைவு கூறும் தன்மை வந்து விடுகின்றது. நாம் வீட்டிலே தொழிலில் கஷ்டமும் நஷ்டமும் எடுத்துக்கொண்டால் வீட்டிலே அமர்ந்திருக்கும் போது நாம் எதையெல்லாம் நம் உடலுக்குள் விளைய வைத்தோமோ இந்த உணர்வுகள் ஆழ நம் வீட்டிலே பதிந்து இது மீண்டும் நினைவாற்றலாக நமக்குள் அந்த சங்கடத்தையும் சலிப்பையும் உண்டாக்க செய்கின்றது. இது நமது வாழ்க்கை. இது சாதாரணமாக நாம் மனிதனாகி அறிவுபூர்வமாக நாம் ஒரு பொருளறிந்து செயல்படும் திறன் வந்துவிட்டால் மனித வாழ்க்கையில் பிறர் செய்யும் தவறுகளை உணர்ந்து அறிந்து இத்தகைய பொருளை நாம் விலகிச் செல்ல வேண்டும் என்ற அறிவின் தன்மை இருந்தாலும் அதற்குள் எவ்வாறு இந்த சந்திரன் மற்ற கோள்கள் இதுக்கு வருவதை ஒளிக்கற்றைகளை அது தனக்குள் சுவாசித்த பின் இதுக்கு வராதபடி தடுக்கும் போது அதுக்கு மறைவு ஏற்படுகின்றதோ, இதே போலதான் நமக்குள் இருக்கும் இந்த உணர்வின் தன்மை தடைப்படுகின்றது. நாம் தவறு செய்யாமலே இப்படி ஒன்று வருகின்றது. இது ஒரு புறம். நாம் தாய் கருவிலே இருக்கப்படும் போதே பிறப்பதற்கு முன்னும் தாய் கருவிலே நாம் அமர்ந்திருக்கும் போது தாய் தன் வாழ்க்கையில் குடும்பத்தில் சிறு சச்சரவு, அதை உற்று பார்க்கும்போது மனக்கவலை, வேதனை என்ற இந்த உணர்வினை சுவாசித்து விட்டால் தாய் கருவிலே இது பூர்வ புண்ணியமான வினையாக அது பதிவாகின்றது வித்தாக. இதே போன்று நாம் ஒரு ஊனமுற்றோரை பார்த்து வேதனை கொண்ட உணர்வுடன் உற்று பார்த்து அழகா அந்த பிள்ளைக்கு அழகா இருக்குது, இப்படி ஆகிவிட்டதே என்று அதை உற்று நோக்கும் போது இந்த உணர்வின் தன்மை அதன் உடலிலே ஊனமற்ற உணர்வு வெளிப்படுவதை அது நுகர்ந்து இந்த கருவிலே இருக்கக்கூடிய குழந்தைக்கு பூர்வ புண்ணியமாக அமைந்து விடுகின்றது.
ஆகவே இந்த உணர்வின் தன்மை செல்லாக பதிந்த பின் அதிகமாக அந்த உணர்வின் தன்மை வேதனையானால் கருவுக்குள்ளேயே இது உருமாறிவிடும், ஊனமான குழந்தையாக மாறிவிடும். இல்லை என்றால் அந்த ஊனமான குழந்தையின் உணர்வை இங்கே பதிவு செய்த இழிவுகள் அது பிறந்த பின் எடுத்துக்கொண்டால் அந்த குழந்தை சிறுக சிறுக விளையப்படும் போது நல்லா வரும். அந்த பருவத்தின் தன்மை பிறருடைய நோய்களை கேட்டறிந்த இந்த உணர்வுகள் இருப்பினால் அந்த வயது வரப்பும்போது அதனுடைய வித்து அதனுடைய பலன் அதுதான். இந்த உணர்வுகள் அதை விளையப்படும் போது அந்த குழந்தையின் உணர்வுகளும் அங்கே தேய ஆரம்பித்து விடும். இது பூர்வ புண்ணியமாக அமைகின்றது தாய் கருவிலே. இது அல்லாது ஒரு குடும்பத்தில் கடந்த காலங்களை பற்றும் பாசத்துடன் ஒருவருக்கொருவர் வளர்ந்திருந்தாலும் தனக்குள் ஒற்றுமையாக வாழ்ந்த காலத்தில் குடுக்கல் வாங்கலை ஒருவர் உணவாக உட்கொள்ளும் நிலைகளையும் ஒரு விசேஷங்களுக்கு செல்லும் போது ஒருவர் அதிகமாக செலவழித்து ஒருவருக்கு கொடுக்காத நிலைகள் ஏற்பட்டால் அந்த சந்தர்ப்பம் அவர் போகும்போது மட்டும் சௌகரியமா எடுத்துட்டு போறார், நம்மளுக்கு பாரு இப்படி கொடுக்க மாட்டான் என்ற பகமை உணர்வு உணர்ந்து விட்டால் அதை சந்தர்ப்பம் பொறுத்திருந்து அவருக்கு போகும்போது கொடுக்கலாம் என்றால் பொறுக்காது, வெறுப்பின் தன்மை வந்துவிட்டால் இந்த வெறுப்பே ஆழமாக அது ஊழ்வினையாக பதிவு செய்து கூட்டு குடும்பத்தில் வெறுப்பின் அலைகள் இவ்வாறு பறந்து விடுகின்றது. அவ்வாறு அது பரவி வர வர அவர்களை பார்க்கும் போதெல்லாம் நமக்கு வெறுப்பு, வெறுப்பான உணர்வுடைய சொல்லுகள் நமக்குள்ள வந்தால் இந்த சொல்லு சுடு சொல்லாக வரும். பெரியவர்களாக இருந்தால் மதிக்க சொல்லாது, அது மதிப்பற்ற நிலைகள் நம்மை அந்த சொல் அது வெளிப்பட்டு நம் உடலில் நம்மை பார்க்கப்படும் போது நம் ஆன்மாவில் சேர்த்த இந்த வெறுப்பான உணர்வுகளும் அவர் சுவாசிச்சு இந்த உணர்வின் தன்மை நம்மேல் வெறுப்படையும் தன்மையும் இது விளைந்து விடுகின்றது. இவ்வாறு விளைந்தாலும் நாளுக்கு நாள் இதை போன்று பகைமையில் உருவாகி நம் மூதாதைகள் ஒன்று சேர்ந்து வாழும் போது அதில் இத்தகைய இடையூறு வந்துவிட்டால் பாக பிரிவினை என்று வரும்போது எனக்கு இவ்வளவு கொடுத்தார்கள் அவ்வளவு கொடுத்தார்கள் என்று பாசத்துடன் ஒன்றி வாழ்ந்த நிலைகளில் இதை போன்ற நிலைகள் தடைப்படும் என்றால் அது ஒவ்வொரு நாளும் இதில் ஒன்றுபட்ட குடும்பமாக வாழ்ந்தாலும் ஒரு மூத்த குழந்தை அறுக்கப்படும் போது அவங்க பிள்ளைக்கு தனியா சலுகை செய்து என் பிள்ளையை கவனிக்கல அப்படிங்கிற இந்த உணர்வுகள் நஞ்சின் தன்மை விளைந்து விளைந்து அது நாளடைவில் இந்த விஷத்தின் தன்மை விளைந்த பின் அது யார் மேல் இந்த வெறுப்பின் தன்மை விளைந்ததோ அடப்பாவி இப்படி செய்கின்றானே இப்படி செய்கின்றானே என்ற நிலைகள் அந்த உடல்ல விளைந்து விளைந்து வெளியிடும் மூச்சுகள் அன்றைய வாழ்ந்த குடும்பங்களில் படர்கின்றது.
ஒருவருக்கொருவர் வெறுப்பானாலும் வெறுப்பற்றவர்களுடைய நிலைகளும் எதுக்கு இந்த மாதிரி நீங்க சண்டை போடுறீங்க என்ற உணர்வுடன் ஒன்றி அவருக்கு உபதேசிக்கும் உணர்வு செய்தாலும் இவன் மேல் விளைந்த இந்த பாக பிரிவினையான உணர்வுகள் அங்கேயும் சேர்த்து அங்கேயும் அவர் அறையாதபடி வெறுப்பின் உணர்வுகளை அங்கே உருவாக்கும். இவ்வாறு அது உருவாக்கிய நிறைகள் கொண்டு எனக்கு இப்படி செய்தார்களே அவர்கள் குடும்பம் உருப்படியாகுமா என்ற தன் உணர்வின் தன்மை அதிகரித்து இந்த உணர்வின் நிலையால வெளியிட்டால் அந்த வெளியிட்ட அலைகள் அவர்கள் உடலிலே மறைந்து வித்தாக விளைந்து வருவதும் ரெண்டு தலைமுறைக்கு பின் நாம் கருவாக ஒரு ரெண்டு தலைமுறை ஆன பின் அந்த குடும்பத்தை சார்ந்தோர் நிலைகள் கருவாக உருவாக்கப்படும் போது இந்த சாபாலைகள் தொடர்ந்து அந்த குடும்பத்தில் விளைந்த இந்த உணர்வின் உமிழ்நீர்கள் கூடி இந்த உணர்வின் சத்து வித்தாக அங்கு மலர்ந்தது. இந்த சொல் வடிவில் இங்கே இணைபிரியாது வந்து கொண்டிருக்கும். இப்படி சாபலைகளும் பார்க்கலாம். அவ்வாறு சாபலைகளும் நம்மை அறியாமலேயே மறைமுகமாக வந்து விடுகின்றது. மனிதனாக வருவதற்கு முன் எத்தனை இன்னல்கள் பட்டோமோ, மனிதன் ஆன பின்னும் இப்படி தீமைகளை சிக்குண்டு தீமைகளை அகற்ற முடியாத நிலைகள் தான் நாம் சுழன்று கொண்டுள்ளோம். இதை போன்று மனிதனாக பிறந்தவர்கள் மீண்டும் மனிதனாக பிறவி இல்லாத நிலைகள் அடைந்து நாம் புழுவிலிருந்து மனிதனாக வர்றவரிலும் தீமைகள் அது அடங்கி அறியும் அறிவின் ஆற்றலாக மனிதனாக அதந்து ஒரு மறைந்த பொருளை கண்டுணரும் சக்தியாக நமக்குள் வருகின்றது. அவ்வாறு வரும் சமயத்தில் தான் மற்றவர்களுடைய இருள் சூழ்ந்த நிலைகள் வரும்போது தேய்புரையாக நமக்குள் மறைகின்றது. மற்ற மனிதனுடைய உணர்வுகள் நமக்குள் கலந்து கலந்து ஒவ்வொரு அறிவின் தன்மையை மங்கி மங்கி அறிந்திடும் செயல் அனைத்தும் இழந்து இந்த உணர்வுக்கு தக்கவாறு எது இந்த உடலை விட்டு அது செல்லுகின்றதோ அதில் எத்தகைய உணர்வின் தன்மை நமக்குள் இருந்ததோ நஞ்சு கலந்திருந்ததோ அதை போல ஒரு மனிதனுக்குள் போய் மீண்டும் அதனை சமப்படுத்திக் கொண்டால் அதனை நுற்று அகன்று வரப்படும் போது இதிலே தொக்கிய இந்த உணர்வுகள் மனித நிலையை இழந்து அசுர உணர்வின் தன்மை கலந்து நஞ்சின் தன்மை கலந்து ஒப்ப சிறுக நஞ்சை கலந்தால் நாம் ஓரளவுக்கு மயக்கமும் தெளிவும் தெரிந்து சொல்லும் நிலை வருகின்றது. கொஞ்சம் அதிகரித்து விட்டால் கேட்கும் கேள்விக்கோ சிந்திக்கும் தெளிவுக்கோ என்னவாது ஆகட்டும் என்று நலம் இருப்போம். முழுமையாக அது அதிகமான சேர்த்து விட்டால் நாம் அந்த நம்முடைய நிலையை அறிய முடியாது. இதே போலதான் மனிதனின் உணர்வின் தன்மை ஒருவர் மேல் பரவும் பாசம் கொண்டிருந்தாலும் அவரில் விளைந்த உணர்வின் சத்து நமக்குள் விளைந்து மீண்டும் அதே உடலின் ஈர்ப்புக்குள் சென்று இந்த நஞ்சின் தன்மை வளர்ந்து அதை வீழ்த்திவிட்டு இந்த உணர்வின் தன்மை வந்த பின் நமக்குள் இருக்கும் அனைத்து உணர்வையும் இந்த ஜீவ அணுக்களாக இருந்து உணவாக உட்கொண்ட பின் அதை மலமாக உணர்வாகும் வித்தின் தன்மையாக உருவாகி உயிருடன் ஒன்றி வந்த பின் எதனின் உணர்வின் சத்து கலந்திருந்ததோ அதை போன்ற உயிரினங்கள் ஈர்ப்புக்குள் சென்று நஞ்சின் உணர்வின் தன்மை கொண்ட உடலான இப்ப மாடு ஆடு இவைகளெல்லாம் தனக்குள் உணவாக நஞ்சின் தன்மை உண்டாலும் அதில் இருக்கக்கூடிய நஞ்சான நிலையை தன் உடலாக மாற்றி தன்னை பாதுகாப்பு வலுவாக அமைந்து விடுகின்றது. ஆனால் அதே சமயம் தன்னை பாதுகாப்பாக விளைந்து விடுகின்றது. ஆனால் அதிலே விளைந்த நல்ல சத்து அனைத்தும் மலமாக கழித்து விடுகின்றது. இதை போன்றுதான் மனிதனின் வாழ்க்கையில் நாம் உணவாக உட்கொள்ளும் நிலைகளில் மறைந்த நஞ்சினை மலமாக மாற்றி நமக்குள் மறைந்து உள் சென்ற உணவுக்குள் கலந்த நஞ்சினை மலமாக மாற்றி விடுகின்றது. ஆனால் அதே சமயம் நமக்குள் ஆறாவது அறிவின் தன்மை உணர்வால் இயக்கும் சக்தி நமக்குள் கிடைக்கின்றது. ஆக நஞ்சு கொண்ட உணர்வை நீக்கி நாம் நஞ்சினை நீக்கி நமக்குள் தெளிந்த உணர்வு கொண்டு நாம் விளைந்திடும் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு நம்மில் சந்திக்கும் தீமைகளை அகற்றவில்லை என்றால் நம்மை நஞ்சு கலந்த பின் சிந்திக்கும் திறனை இழந்து விடுகின்றது. இதான் ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு இப்போ நாம் மேலே அழுக்கப்பட்டால் குளித்து விடுகின்றோம். அதே சமயம் கையிலே நாம் தொழில் செய்யும் போது அழுக்கப்பட்டால் சுத்தப்படுத்தி நல்ல உணவை உட்கொள்ளுகின்றோம். நாம் போடும் உடைகளில் அழுக்கு அதிகரித்து விட்டால் அதை காற்றிலும் நீக்கி பிரித்தாலும் சோப்பினை அதனுடன் இணைத்து அதில் அல்லது காரமான சத்தினை அதனுடன் இணைத்து துணியுடன் இரண்டரை கலந்த அந்த அழுக்கனை போக்குகின்றார்கள். இது மனிதனின் ஆறாவது தன்மை கொண்டு. இதை போல மகரிஷிகள் தன் வாழ்க்கையில் இத்தகைய தீமைகளை அகற்றி சக்தி வாய்ந்த உணர்வை தனக்குள் நுகர்ந்து தன்னை அறியாத புகுந்த உணர்வினை ஆறாவது அறிவின் தன்மை கொண்டு அழுக்கனை நீக்கி தன் எண்ணத்தை தெளிவாக்கி தெளிந்த உணர்கொண்டு வாழ்க்கையில் வாழ்ந்து அதனை விளைவித்த அரு ஒளி சத்தாக தன் உயிருடன் ஒன்றி இன்றும் விண்ணுலகில் வாழ்ந்து கொண்டிருக்கும் அந்த வாழ்ந்து கொண்டுள்ளார்கள். அவர்களைப் போன்று அவரில் விளைந்த உணர்வின் சத்தை இன்றும் சூரியன் காந்த சக்தி கவர்ந்து இந்த பரமான பரம் என்பது எல்லை, இந்த எல்லையான இந்த பூமியில் பரமாத்மாவாக அந்த ஞானிகளின் உணர்வலைகள் இந்த பரமாத்மாவில் தான் கலந்து உள்ளது. இதை போல மற்ற தாவர இனங்கள் உமிழ்த்தும் அதனதன் உணர்வும் அதனதன் மனமும் அதனதன் குணமும் அது கவர்ந்து வந்த நிலைகளை சூரியன் காந்த சக்தி கவர்ந்து பரமாத்மாவாக இங்கே சுரண்டு கொண்டுதான் உள்ளது. இதை போல நாம் மனிதனில் எத்தகைய நோயாக விளைந்ததோ இதிலிருந்து வெளிப்பட்ட உணர்வுகள் அனைத்தும் இந்த பரமாத்மாவில் தான் கலந்து உள்ளது. நாம் மனிதனாக ஆவதற்கு முன் உயிரினங்களாக வாழும்போது அதனதை காத்திடும் கொண்ட காத்திடும் உணர்வின் தன்மை விளைந்த உணர்வுகளும் இதே பரமாத்மாவில் தான் உண்டு. அதே சமயத்தில் நாம் ஒவ்வொரு சரீரத்திலும் ஒன்றை காத்திடும் உண்ட உணர்வின் தன்மை ஊழ்வினையாக நமக்குள் பதிவு செய்து அந்தின் வித்தின் தன்மையாக அந்தந்த உடலிலே காத்திட்ட உணர்வும் இந்த காத்திர இந்த பரமாத்மாவிலே கலந்து உண்டு. இவ்வாறு நாம் எந்தெந்த எத்தனை சரீரங்களை நம்மை காத்திட்டோமோ காத்திட்ட உணர்வு நமக்குள் எண்ணம் வித்தாக இருப்பினும் அதில் விளைந்த உணர்வுகளை காத்திடும் உணர்வுகள் விளைந்தது அலைகளாக படர்ந்து இது பூமியிலே பரமாத்மாவிலே படர்ந்து உள்ளது. இதை போல நாம் மூதாதைகள் இட்ட சாப அலைகள் அவருக்குள் விளைந்த நிலைகளை அந்த குடும்பத்தில் இட்ட சாப அலைகள் இது பதிந்து இதை போன்ற பரவி உள்ளது. இதை போல நாம் குடும்பத்தில் மூதாதைகள் ஒருவருக்கொருவர் தான் எண்ணிய நிலைகளுக்கு தடை வரும்போது பிறரை பழிதீர்க்கும் உணர்வுடன் அந்த அவர்களுக்கு பல இன்னல்களை ஏற்படுத்தி அதை ரசித்து அவர்கள் மகிழ்ந்திருப்பவர்களும் பலர் உண்டு. அந்த வேதனைப்படுவரை ரசித்த உணர்வுகள் அவர் உடலிலே விளைந்தது. அது அவருடைய குடும்பத்தின் சந்ததிகளுக்கும் இது வருகின்றது. ஏனென்றால் இது தன் உடல்கள் என்ற குல வழியில் இது வருகின்றது. இன்று உதாரணமாக ஆஸ்மா போன்ற நோய்கள் எல்லாம் நம் மூதாதைகளால் விளைந்ததுதான். ஒருவருக்கொருவர் இன்னல் படும்போது தன் மூச்சு என்ன செய்வதென்று பெருமூச்சு விட்டிருப்பார்கள். அவர்கள் அதே சமயத்தில் வேதனைப்பட்ட உணர்வுகள் அவருக்குள் பல உறுப்புகள் சீராக இயங்காது. தனது உமிழ்நீர் சுரக்கப்படும் போது உறைந்து அது நெஞ்சு சளிகளாக உருவாகின்றது. ஆகவே அந்த விஷத்தன்மை கொண்டு அங்கே உருவான உணர்வுகள் அது அணுவாக மலர்ந்து வித்தாக உருவாகின்றது. அதன் வழிகளிலையும் குல வழிகளில் இதை போல பின்தொடர்ந்து வருகின்றது. இப்போது நமது தனித்த மனிதனில் வரவில்லை. முந்தைய எத்தனையோ நிலைகள் விளைந்ததும் குல வழிகளில் நமக்குள் பின்தொடர்ந்து வருகின்றது. ஆனால் எத்தகைய நிலை இருந்தாலும் மனிதன் எண்ணத்தின் வலுகொண்டு விஞ்ஞான அறிவார்.
அவன் பல எண்ணில் அடங்காத தூரத்தில் இருப்பினும் எலக்ட்ரானிக் என்ற இயக்கத்தை கண்டுணர்ந்தவன் அதன் வழித்தொடர் கொண்டு விண்ணின் ஆற்றலை அறிந்திடும் உணர்வு கொண்டு வந்துவிட்டான். மின்னல் எவ்வாறு மற்ற கதிரியக்க சக்தியில் ஒன்றுடன் ஒன்று உராயப்படும் போது மின்னல் அதீதமான ஊடுருவி அது மேகங்களில் மறைந்துள்ள அந்த மின் அணுக்களை அது ஒதுக்கிவிட்ட பின் அதனுள் இணைந்த உப்புச்சத்துகள் உறைந்து அது மழையாக பெய்கின்றது. ஆக இந்த மின்னணுவின் எரித்தன்மையை பளிரென்று மின்னும் போது இதை ஒதுக்கி விடுகின்றது. ஆனால் குவித்து மழையாக பெய்யும் தன்மையை மேகங்களை இருள் சூழ செய்து மேகங்களாக அது வருகின்றது, மழை பெய்கின்றது. இதை போன்றுதான் நமக்குள் ஒருவருக்கொருவர் பேசிய உணர்வின் தன்மையை அந்த சாபம் என்ற நிலைகள் கொடூர தன்மை கொண்டு நமக்குள் கிடைக்கும் நிலைகளை அது விலக்கிவிட்டு நமக்குள் இருள் சூழ்ந்த நிலையும் நமக்குள் வழித்திடும். இங்கே மழை நன்மை தருகின்றது. இங்கே மனிதனுக்குள் இந்த உணர்வின் தன்மை எதிர்நிலையான நிலைகள் வருகின்றது. இப்படிப்பட்ட வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கும் நாம் தவறு இப்போது செய்யவில்லை. நாம் கொல வழியில் வளர்ந்து கொண்டே உள்ளது. நாம் இங்கே பொன் எடுக்கும் போதும் நாம் மாற்று நிலைகள் தான் எடுத்தாலும் அந்த பெண் வழிகள் அவருடைய மூதாதையருடைய சாப நிலைகள் உண்டு, நமது நிலைகளும் சாப நிலைகள் உண்டு. இவையெல்லாம் அதனுடைய வழிசு தடைகளில் பிரிதோர் கோளின் தன்மை கொண்டு எவ்வாறு அந்த பௌர்ணமி மறைகின்றதோ இதை போல நமக்குள் தெளிந்திடும் அறிவுகள் அங்கே மறைகின்றது. தெளிவற்ற நிலைகள் வரும்போது இந்த மனித வாழ்க்கையிலேயே நமக்குள் மிகவும் வேதனை என்ற உணர்ச்சியே அதிகமாகின்றது. இதிலே யார்பால் நாம் வேதனை கொண்டோமோ, யார்பால் அன்பு கொண்டு வேதனை கொண்டோமோ அந்த உணர்வு அதிகரித்தோன்னு இந்த உடலுக்குள் தான் நமக்கு மீண்டும் புவியின் ஈர்ப்புக்குள் வந்து மனித உருவு அல்ல, மனிதன் உடலுக்குள் சென்றாலும் இங்கே பேயாக வந்து நோயாக உருவாக்கி அந்த உடலை வீழ்த்திவிட்டு மீண்டும் இந்த நஞ்சின் தன்மை கொண்டு பாம்போ தேளோ இதே போல விஷத்தன்மை கொண்ட உடலாக நம் உயிர் உருவாக்கி விடுகின்றது. இதனை நாம் மாற்றுவதற்குத்தான் மகர்ஷிகள் கண்டுணர்ந்த உணர்வின் தன்மை நாம் சாதாரண எளிய மக்களும் எளிதில் கண்டுணர்ந்து நமக்குள் தீமைகளை அகற்றும் செயலாக விநாயகர் தத்துவத்தை தெளிவாக எடுத்து உரைத்தார்.
ஓர் உயிரணு ஏனென்றால் அடிக்கடி சொல்லிக் கொண்டுதான் வருகின்றேன். இருந்தாலும் இங்க கேட்கிறதிலையும் சாமி நல்லா சொன்னார்தான் சொல்றோம். அடுத்து இதை விட்டு போன உடனே எப்படி ஒரு கடலிலே ஒரு தண்ணியிலே கல்லை போட்டவுடன் அலைகளாக போடும், மீண்டும் மூடி விடுகின்றது. இதை போலதான் நமக்குள் எத்தகைய உணர்வின் தன்மை போட்டாலும் நமக்குள் இருக்கும் தீமையான நிலைகள் மூடி மறைத்து விடுகின்றது. மீண்டும் நினைவாற்றல் வருவதில்லை. ஏனென்றால் நாம் இதிலே சிக்குண்டுள்ளோம். இல்லை மீள்வதற்கு வழி என்னவென்றே தெரியாது தவித்துக் கொண்டுள்ளோம். இதை போன்ற நிலைகளிலிருந்து நாம் விடுபடுவதற்குத்தான் இன்று பௌர்ணமி நாளை இன்று நாம் முழுமையிலும் முழுமையாகும் நாளாக நாம் தேர்ந்தெடுத்து நமது குருநாதர் காட்டிய அருள்வழியில் நாம் யார் என்ற நிலைகளையும் சிறுக சிறுக நாம் தெரிந்து எப்படி இந்த விநாயகர் இந்த பிள்ளை யார் என்ற கேள்விக்குறி வைத்து நீ சிந்தித்து பார் என்ற நிலைகளை நாம் அடைவதற்காக இந்த விநாயகரை சிலையாக வடித்து வைத்தார்.